ஒவ்வொருத்தரும் வந்து அங்கே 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 ஃபேமிலி மெம்பராக தான். அந்த ஒரு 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 ஸ்கூல் எக்ஸ் எக்ஸ்கர்ஷன் போயிட்டு ஒரு ஃபர்ஸ்ட் டே மட்டும் ஒரு மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் செகண்ட் டேல பயங்கரம் ஜாலியாயிரும். அந்த மாதிரி அடுத்த ஒரு ஒரு மாதத்துக்கு அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ கிளம்பி வரப்போது கஷ்டமாக தான் இருந்துச்சு. பட் சரி, ஒரு நல்ல ஒரு விஷயம் ச- எடுத்திருக்கோம் அப்படிங்கிற ஒரு திருப்தியோட கிளம்புனோம். ஆஹ் மதன், ஆஹ் எனக்கு ஆர்டி சார் வந்து, ஆர்டி ராஜசேகர் சார் வந்து ஆஹ் ரெண்டு மூணு படங்கள் பண்ணியிருக்காரு. அவர் is wonderful cameraman and I think நீங்கள் வந்து அவரோட பேரை நீங்கள் காப்பாற்றுறீங்கன்னு நம்புகிறேன். நாங்கள்லாம் சேர்ந்து அரிமா நம்பி பேங்காக்லாம் போய் ஷூட் பண்ணியிருக்கோம். பொதுவாக வந்து ஒரு ஒரு ஜோக் எப்பவுமே அடிப்பேன் ஆர்டி சார் கிட்ட, லேடிஸ் ஹீரோயின் வந்தால் மட்டும்தான் அந்த ஒரு கோல்டு லைட் கோல்டு ரிஃப்ளெக்டட்லாம் வரும். அப்புறம் அதே அஹ், சிஷ்யனும் அதே ஃபாலோ பண்ணார். பட் ரொம்ப அழகாக எடுத்திருக்கீங்க. அஹ், நம்ம நான் கேட்டுக்கிட்டே இருப்பேன், அந்த கலர் கான்ட்ராஸ்ட்லாம் எப்படி இருக்குது, என்ன இதுன்னு. ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. அண்ட் எடிட்டர் சார், எப்போவுமே வந்து ஃபர்ஸ்ட் ஆடியன்ஸ் எடிட்டர் தான். அதை நான் எப்போவுமே நம்புற ஒரு விஷயம். So I'm very happy. நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் நாங்களும் சந்தோஷமாக இருக்கலாங்கிற ஒரு லிபர்ட்டி இருக்குது. ஸோ அதுக்காக thanks. And இங்கே நிறைய பேர் இருக்காங்க. பட் அஃப்கோர்ஸ் சுஷ்மிதா, uh, இதுக்கு I think I think you like literally இந்த படத்தில் உங்களை தவிர யாருமே காஸ்டே பண்ணியிருக்க முடியாது. You done such a wonderful job. எனக்கு வந்து அங்கே அங்கே நீங்கள் ஒரு ஒரு சீன்லையும் அங்கே நின்றுட்டு இருக்க போது நான் பிரியனை கூப்பிட்டு, ஏங்க நீங்கள் என்ன சொன்னீங்க அவங்ககிட்ட, கரெக்டாக கரெக்டான ஒரு மீட்டரில் இருந்துக்கிட்டே இருக்காங்களே, எப்படி அப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருப்பேன். But you done your homework properly, you understood the character and done a wonderful job. So congrats, welcome to Tamil industry. And Leelavathi, thank you. கூப்பிட்ட உடனே உடனே வந்தீங்க. Enjoyed enjoyed doing that song எடுடா bottle and of course the other things also. So thank you. நீங்களும் ஒரு பெரிய மாஸ்டர் வந்துக்கிட்டு இருக்கீங்க. So wishes on that. Lyricist sir, எனக்கு தெரியாது இதுக்கு முன்னாடி நம்மலாம் சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்கோன்னு. நீங்கள் இன்றைக்கி தான் சொன்னீங்க. ரொம்ப சந்தோஷம். அஹ் இந்த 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 படத்தில் வந்து எனக்கு லிரிக்ஸ்லாம் ரொம்ப டக்குன்னு மறந்துடுவேன். நான் வந்து I like more music. எனக்கு லிரிக்ஸ் உள்ள நான் போக மாட்டேன். ஆனால் அது நான் உட்காந்து சில நேரத்தில் ஏதோ ஏதோ ஏதாவது ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கும்போது லிரிக்ஸுக்குன்னு தனியாக அதுக்கு ஒதுக்கும் போது இந்த படத்துக்கு நீங்கள் ரொம்ப அதே மாதிரி நீங்கள் ஒரு ஒருத்தர் லைஃப் கொடுத்த மாதிரி நீங்களும் லைஃப் கொடுத்துருக்கீங்க. Thank you so much. Yuvaraj, இன்னைக்கு தான் உங்களை மீட் பண்ணுறேன். இன்னும் ஹாய் கூட சொல்ல, இங்கே நான் ஹாய் சொல்லிக்கிறேன். உங்களை பற்றி சொல்லாத நாள் இல்லை இவர் பிரியன். ஸோ அதனால் you done wonderful wonderful movies for our industry. Thank you so much. Keep keep continuing doing that.